போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம். ரீசஸ்டெனபிலிட்டி IWM solution limited என்ற மருத்துவ கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மருத்துவ கழிவுகள் கொண்டுவரப்பட்டு அங்கு மறுசுழற்சி செய்யப்படுகிறது. இத்தொழிற்சாலையிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாகவும், மருத்துவ கழிவுகளை எரிப்பதினால் ஏற்படும் புகையினால் சுவாசக் கோளாறு ஏற்படுவதாகவும், மருத்துவ கழிவுகளை நிலத்துக்கு அடியில் மூடி வைப்பதால் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு குடிநீர் மாசுபட்டுள்ளதாகவும், ஆசிட் கழிவுகளை திறந்து வெளியில் காய வைப்பதால் வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் உள்ளிட்டவற்றால் பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளதாகவும் கூறி மருத்துவ கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் நிறுவனத்தை மூடக்கோரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இன்று 300க்கும் மேற்பட்டோர் நிறுவனம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நிறுவனத்தை மூடச் சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் ராஜசேகர் தலைமையில் கோஷங்கள் எழுப்பினர். மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் டி.வி. கணேசன், மாநில பேச்சாளர் குபேந்திரன், ஒன்றிய கவுன்சிலர் தமிழ் சங்கர், மாநில நிர்வாக உறுப்பினர் கஜேந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பன்னீர் சரவணன், தொழில் சங்க மாவட்ட தலைவர் ராஜா, ஒன்றிய செயலாளர் சந்திரன், ராஜேந்திரன், செல்வம், பழனி வெள்ளியரசு, ரங்கசாமி, வெங்கட்ராமன், பொன்குமார், சுப்பிரமணி, இளங்கோ குமரேசன், மாது கோவிந்தசாமி, சரவணன், மோகன், பழனிவேல், சின்னகண்ணு உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட பாமக நிர்வாகிகள் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் பர்கூர் காவல் துணை கண்காணிப்பாளர் முத்துகிருஷ்ணன் தலைமையிலான போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி முன்னிலையில் 30க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
உள்ள மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து புதைக்காதே. வாழ முடியவில்லை, வாழ முடியவில்லை, வாழ முடியவில்லை, வாழ முடியவில்லை. பொதுமக்கள் இங்கு வாழ முடியவில்லை. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, வரைவிட மாட்டோம். பரவுதே, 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 நோய் தொற்று பரவுதே. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பாட்டாளி மக்களின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம். கெட்டு போச்சு, விவசாய நிலமும் கெட்டு போச்சு. தொற்று நோய் தொற்று நோய் தொற்று வருதே, நோய் தொற்று வருதே.
ஆனா எங்க தான் அப்புறம் சண்டை கிட்ட வச்சு இந்த சீட்டு கட்டினா கட்டினா எங்க போச்சு? யாரா 5 மணிக்கு அப்புறம் காசு கொடுக்கணும் கூட தான் அப்புறம் சண்டை பிடிக்கிறான்னு சொல்லுவாங்க. சரி 300 ரூபா காசு கொடு.
இயங்குவதால் என்ன பாதிப்பு என்பதை மேல்மட்ட அரசியலுக்கும் தெரியும், முதலமைச்சருக்கும் தெரியும் என்ன பாதிப்புன்னு. தமிழ்நாட்டில் எங்குமே அந்த வேஸ்டேஜ் எரிபொருள் கிடையாது. ஹைதராபாத்தில் இருக்குது இவங்க கிளை. அங்கிருந்து இங்கே வந்து தமிழ்நாடு முழுக்க விலை கொடுத்து வாங்குறாங்க. அதை வாங்கிட்டு வந்து இங்கே ஏதோ ஃபில்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மனித கழிவுகள், அதாவது காலாவதியான மருந்துகள், அதாவது காலாவதியான ஊசி மருந்து, நாய்க்கடி போன்ற பெருவியாதிகளுடைய மருந்துகள் எல்லாம் இந்த வேஸ்டேஜில் கலந்து போட்டு ஊற வைக்கிறாங்க. அதை ஊற வச்சு அது என்ன வடிகட்டுறதா பொய்ய சொல்கிறாங்க. என்ன வடிகட்டினாலும் இங்கே மழை பெய்தால் இந்த ஏரிக்கு போகும், அந்த பக்கம் கால்வாயில் போகுது, வாழைத்தோட்ட ஏரிக்கு போகுது. மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்குது. இந்த பகுதி துர்நாற்றம் வீச முடியல, வாழ முடியல. இந்த முந்தா நாள் நானும் மாவட்ட செயலாளர் அந்த ஊருக்கு போகிறோம். நாங்கள் அவங்க கிட்ட நின்னே பேச முடியல. இவர் கிளம்பிட்டார், இருங்க இருங்க நான் தடுத்து கூட பார்த்தேன், அந்த நாற்றம் தாங்கலை. ஆகவே இந்த பகுதி சீரழிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே எங்கும் இல்லாத ஒரு தொழிற்சாலை, ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இங்கே தொழில் வளம் பெருகி இருக்கிறது. ஓலா கம்பெனி போன்ற மிகப்பெரிய தொழில், பல ஆயிரம் தொழிலாளர்கள் இங்கே வேலைக்கு வந்து செல்லுகிறார்கள். தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து இங்கே தொழிலாளர்கள் வருகிறார்கள். அவர்கள் நோய்வாய்ப்பட்டு பாதிக்கின்ற நிலை இந்த வேஸ்டேஜ் கம்பெனியால் உருவாகிறது. ஆகவே எந்த கம்பெனியாலும் ஆரம்பிக்கட்டும், தொழில் வளம் பெருகட்டும். இந்த மனித கழிவுகளை கொண்டு வந்து ஊற வைப்பதும் எரிப்பதும் மக்களை சீரழிப்பதும் இந்த அரசாங்கம் எதற்காக அவர்கள் இதற்கு அனுமதி வழங்கினார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. இதை தடை செய்ய வேண்டும். தடை செய்யவில்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி ஓயாது. இதை மூடும் வரை ஓயாது. அதிகாரிகள் என்ன அதுக்கு அதிகாரிகள் மட்டத்தில் இவங்க சப்போர்ட் பண்ணி கெஞ்சினாலும், அதிகாரிகள் செலவு கொடுத்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி இனி இதை மூடும் வரை ஓயாது என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அடுத்து.